வணக்கம், welcomes to ulaga thamizha. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe chow chow masala gravy. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். chow chow masala gravy செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. chow chow, வெங்காயம், தக்காளி விழுது, தனியா, வேர்க்கடலை, சீரகம், எள்ளு, மிளகு, கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். இவ்வளவு தாங்க தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். chow chow masala gravy செய்யறதுக்கு முதல்ல மசாலா சாமான் வறுத்துடலாங்க. அரைக்கிறதுக்கு வேர்க்கடலை இப்போ 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நல்லா காயட்டும் முதல்ல. இது வந்து எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். 3 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை இதில் போட்டுடலாம். இப்போ நான் தோலோடு தான் எடுத்திருக்கேன், நீங்கள் தோல் இல்லாமல் கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் அதை வறுத்துட்டு தோலை ரிமூவ் பண்ணிவிடுவேன். இதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இப்போ அடுத்ததாக தனியா 2 டேபிள் ஸ்பூன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க வேணாம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு. நான் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன், நீங்கள் வெள்ளை எள்ளு வேணும்னா கூட எடுத்துக்கலாம். எள்ளு வந்து ரொம்ப லைட்டாக பொரியிற மாதிரி வந்தால் போதும். எள்ளு நல்லா பொரியுது. இதையும் எடுத்து பிளேட்டில் கொட்டிடலாம். ஜீரகம், இதுவும் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். கொஞ்சம் வறுத்தா போதும். ஜீரகமும் நல்லா பொரியுது. இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். மிளகு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க போதும். ஏன்னா மிளகாத்தூள் போட போகிறோம். 1/4 ஸ்பூன் மிளகு. இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். போதும். இந்த அளவு சூடு ஏறினது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். chow chow masala gravy செய்யறதுக்கு இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் காயுது. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். சீரகம் சேர்த்துடலாம். இதில் வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.
கருவேப்பிலை சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் மிளகு வேறு சேர்த்துருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ தக்காளி விழுது சேர்த்துடலாம். நீங்கள் அப்படியே தக்காளியாக கூட கட் பண்ணி சேர்க்கலாம். தக்காளி விழுது சேர்த்தா கொஞ்சம் gravy நல்லா வரும். அதுக்காக நான் தக்காளியை விழுதாக அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளியை கட் பண்ணி கூட பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சவுச்சவை சேர்த்துடலாம். அது நல்லா சேர்த்து வதக்கணும். கொஞ்சம் நேரம் வதங்கணும். இப்போ chow chow நமக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா விழுதை இதோட சேர்த்துடலாம். எள், சீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்த மசாலா விழுதை இதோட சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும், ஒன்றும் சேர்ந்து வரணும். இப்போ நம்ம gravy யாக தான் வைக்க போகிறோம். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் இதில். இது நல்லா கொதித்து வரட்டும். இது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பார் சட்னி இதெல்லாம் செய்யறதுக்கு பதிலாக இது கொஞ்சம் வித்தியாசமான சுவையோட ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. chow chow masala gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம பவுலுக்கு மாற்றிடலாம். கொத்தமல்லி தழை தூவிடலாம். இவ்வளோதான் நமக்கு இப்போ chow chow masala gravy ready.
Chow chow masala gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பாஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.